ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலா சிவனாண்டியோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து அவங்க கார்த்தியும் மயில்வாகனமும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இதனால சாமுண்டீஸ்வரி பத்திரமா சந்திரகலாவை பார்த்ததுமே ஆவேசமடைகிறாங்க. அடுத்து சாமுண்டீஸ்வரி சந்திரகலா விஷயத்தில் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா பொங்கல் விட்டுட்டு இருக்குதா அதை பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டுமே ஆவேசமடைகிறாங்க. ஏ சந்திரா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே சந்திரகலா பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி இங்கே நிற்கிறத பார்த்ததுமே ஐயையோ அக்கா வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டமாக ஓடோடி வரவும் இதை பார்த்துட்டு இருக்கிற சிவனாண்டி குடும்பம் அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ எப்படி இந்த நேரத்தில் இங்கே கரெக்டாக வந்துட்டா, அந்த கூட நிற்கிறானுங்களே இவனுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க முத்துவேல் சொல்லிட்டு இருக்கவும், காளியம்மா இப்போ நம்ம என்ன பண்ண போறோமோ தெரியலையே, சந்திரகலா இந்த விஷயத்த எப்படி சமாளிக்க போறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை நான் கொஞ்சம் கூட வந்து நான் நினைச்சு பார்க்கவே இல்லை அப்படின்னு காளியம்மாள் சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா சந்திரகலாவிட்ட கேட்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இங்க வந்தது மட்டும் இல்லாம இங்க வந்து பொங்கல் விட்டுட்டு இருக்கிறீ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் சொல்றதை கேளு, உனக்கு தெரியாம நான் வந்தது தப்பு தான்க்கா, ஆனா நான் சொல்றது கேளு அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி மயில் வாகனமும் வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கவும் இதெல்லாம் இவங்களுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா எரிச்சல் அடையவும் அப்போ மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சின்ன மாமியார அத்தை கிட்ட கையங்கலமா மாட்டிக்கிட்டீங்களா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகல்படுவான்னு சொல்லுவாங்களா, அந்த கதை தான் இப்ப நடந்திருக்குது. இத்தனை வருஷமா நீங்க அத்தைக்கு தெரியாம அந்த சிவனாண்டி குடும்பத்தோட உறவு வச்சுட்டு இருந்தீங்க, இப்ப நீங்க மாட்டிக்கிட்டீங்களா அப்படிங்கவும், டேய் நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. எதுக்காக நீ மாப்பிள்ளைய பார்த்து பேசாம இருன்னு சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம இங்கேயே பொங்கல் வச்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லவும், ஒழுங்கு மரியாதையா வாடி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா இழுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே சந்திரகலாவை பிடிச்சி தள்ளி விடவும் சந்திரகலா வந்து அப்படியே கீழே போய் விழுறாங்க. உடனே ராஜராஜன் அவங்க ரோஹிணி ரேவதி எல்லாருமே வராங்க. வந்ததுமே என்னாச்சு, அம்மா ஏன் இவ்வளோ கோவமா இருக்கிறாங்க, அதுவும் சித்தியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி ரோஹிணி சுவாதி எல்லாருமே வந்து நினைக்கவும் அப்போ வந்து ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு சாமுண்டீஸ்வரி, எதுக்காக இந்த மாதிரிக்கு சந்திரா பிடிச்சி நீ கீழே தள்ளி விட்டுட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் நீ இவ்வளோ கோவமாயி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ராஜராஜன் சொல்லவும், இவ பண்ணின காரியத்துக்கு நான் அங்கேயே இவளை வந்து அவ கதையை முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ராஜராஜன் வந்து கேட்குறாங்க, சாமுண்டீஸ்வரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இவ என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, சிவனாண்டி குடும்பத்துல வந்து இவ உறவாடிட்டு அது மட்டும் இல்லாம அங்க பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருந்தா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அப்ப மாப்பிள்ளை சொன்னது எல்லாமே உண்மைதானா, நான் மாப்பிள்ளை சொல்லும் போது கூட இந்த அளவுக்கு நம்பல, அப்ப மாப்பிள்ளை சொன்னது எல்லாமே உண்மைதானான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான், உண்மையை சொல்லப்போனா நான் கூட நம்பாம தான் போனேன், ஆனா இவ என்னன்னா அந்த குடும்பத்தோட உறவாடிட்டு இருக்கிறா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்திரகலா வந்து சொல்றாங்க, அக்கா நாங்க எதுக்கு போனோன்னு தெரியாம நீ இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காத, இவங்க பேச்சை பே கேட்டுட்டு நீ பேசிட்டு இருக்காத அப்படிங்கும்போது, எதுக்குடி நீ போன, நீ என்ன சொன்னாலும் சரிதான், அந்த காரணத்தை கேட்க நான் தயாரா இல்லை அப்படிங்கவும் அந்த குடும்பத்தை மொத்தமா நான் வந்து கதையை முடிக்கிறதுக்காக தான் நான் போனேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இது என்ன புது கதையா இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாக்கா உன்னை எந்த அளவுக்கு அவங்க அசிங்கப்படுத்தினாங்க, அதனாலதான் சிவனாண்டி நேத்தைக்கு வந்து என்கிட்ட வந்து கெஞ்சினா பொங்கல் வந்து அவங்க வைக்கிறதுக்காக வான்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சினா, ஆனால் நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் உன்னை இத்தனை நாள் வந்து அவங்க பழி வாங்கிட்டு இருந்தாங்களா, அவங்கள மொத்தமாக பழி தீர்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பொங்கலை வந்து இந்த மாதிரிக்கு மருந்தை வச்சு அவங்க கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்து அங்கே போனாக்கா. ஆனால் அந்த விஷயம் தெரியாம நீ இப்படி ஏன் மேலே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் வந்து வார்த்தைகளை வீசிட்டே அப்படிங்கவோ உடனே சாமுண்டீஸ்வரி முடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது ஆமாக்கா வேணா அந்த பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே ஆஃப் ஆயிருந்தாங்க. ஐயோ நம்மளுக்காக வந்து இந்த மாதிரிக்கு பண்ணதுக்காக துணிஞ்சிருக்கிறா, இது புரிஞ்சுக்காம நம்மள இவ்வளவு போட்டு தப்பா பேசிட்டோம் அப்படிங்கவும் உடனே மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி சகல அவ தப்பிச்சிட்டா, சின்ன மாமியார் எல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கிறா, நம்ம வந்து கையும் குளமும் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றதுக்குன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் திட்டத்தோட தான் அந்த சின்ன மாமியார் காய் நகர்த்தி இருக்கு போல அப்படிங்கவும் அவ்வளவுதான் அத்தையும் ஆஃப் ஆயிட்டாங்க அப்படிங்கும் போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அங்க பாரு சந்திரா, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத, அவங்கள என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிடாத, நீ இப்போ உன்னை பத்தி நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து என்ன என்னையா மாட்டி விட்டுட்டீங்க, உங்களை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து காளிமால் சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சந்திராங்க என்ன ஆச்சுது, உங்க அக்கா என்ன நம்ம திட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாள் அப்படிங்கும்போது இல்லத்த நான் ஏற்கனவே வந்து ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கேன், சப்போஸ் நாங்க வந்ததை இந்த கார்த்தியும் மயில் வாகனமும் கண்டுபிடிச்சிட்டாக்கி கண்டிப்பா அக்கா கிட்ட சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தோட வந்தேன், அதே மாதிரிக்கு நான் நினைச்ச மாதிரிக்கு சரியா போச்சுது, அதனால நான் இப்படி சொல்லி நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும் நான் மருமகளே நல்ல வேலை நீ பண்ணுன, நான் கூட பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இரு நான் சிவனாண்டிட்ட ஃபோனை கொடுக்குறேன், அவன் பயந்துக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவனாண்டி வந்து என்ன சந்திரா என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுடைய திட்டத்தை வந்து அவங்க சொல்லவும் நல்ல வேளை சந்திரா நீ எல்லாம் ஏற்பாடோட வந்திருக்கனால நீ நல்ல வேளை தப்பிச்சிட்ட, நான் கூட பயந்துக்கிட்டே இருந்த அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த கார்த்தி மயில் வாகனத்தை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ உடனே வந்து சந்திரகலா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அக்கா கிட்ட மாட்ட வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு எங்க அக்காவை அழைச்சிட்டு இருந்திருப்பீங்க, பாத்தியா நான் என்ன பண்ணுன்னு பாத்தியா, நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் முன்னேற்பாடா நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, நீ எத்தனை நாள் தான் நீயும் வந்து அத்தைக்கு தெரியாம இந்த மாதிரிலாம் நீ உன் புருஷனையும் அந்த காளிமாலையும் சந்திச்சு இப்படிலாம் பண்ணுவேன்னு பார்க்கலாம், நீ கூடிய சீக்கிரத்திலேயே நீ கையங்கோலமா நீ அகப்பட தான் போற, அதனால ரொம்ப நாள் கிடையாது சீக்கிரத்திலே அப்படிங்கும்போது நீ என்ன பண்ணினாலும் சரிதான் நான் வந்து மாட்டிக்கவே மாட்டேன், என்னைய எங்க அக்கா கிட்ட மாட்டி விடுறதுக்காக நீங்க என்னெல்லாம் பிளான பண்றீங்களோ பண்ணுங்க, ஆனா கண்டிப்பா வந்து நான் மாட்டவே என்ன மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதையும் நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது மயில் வாகனம் அப்போ வராங்க.
நீயும் சேர்ந்து தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு வச்சிருக்கேன் பாரு வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு மயில்வாகனம் சொல்லிட்டு போகும்போது என்ன சகல என்ன சொல்லிட்டு போற அந்த சின்ன மாமியார் அப்படிங்கும்போது அவங்கள நம்மளால வந்து எதுவுமே அவங்கள பண்ண முடியாதான், அதை தான் சவால் விட்டுட்டு போறாங்க அப்படிங்கவும் எப்படியோ தப்பிச்சுட்டா பாரு, இந்த தடவை அவ அவ்வளோதான் மாட்டிக்கிட்டா வசமான்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம், ஆனா என்னென்ன ட்ராமா போட்டு தப்பிச்சுட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ என்னதான் தப்பிக்கணும்னு நினைச்சாலும் சரிதான், ஆனா கடைசி ஒரு நாள் இவ கண்டிப்பா மாட்ட தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்ணினாலும் சரிதான் இவ மகப்படவே மாட்டுக்கால, ஆனா கூடி சீக்கிரமே இவ வந்து அத்தை கிட்ட வசமா மாட்டிக்க தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. அப்ப ரேவதி வந்து அவங்க கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ கார்த்தி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கெட்டதுமே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தி இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அவங்களுக்கு அம்மா மேல என்னதான் வந்து அவங்களுக்கு பழி தீக்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி நினைக்கிறாங்களோ தெரியல. அம்மா வந்து தன்னுடைய அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா தங்கச்சியை எந்த மாதிரிக்கு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய பொண்ணு மாதிரிக்கு தானே அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க என்னன்னா அக்காவையும் அக்கா குடும்பத்தையும் பழி தீக்கிறதுக்காக இப்படி கூடவே இருந்துகிட்டு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் எங்க போய் தான் முடிய போதோ தெரியல. அவங்களும் புருஷனோட வாழ விட மா வாழ மாட்டுக்கிறாங்க, அதாவது வெளிப்படையாட்டு. அதே மாதிரிக்கு மற்றவங்க சந்தோஷமா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது இப்ப ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம போட்டோவை அவங்க நெருப்புல தூக்கி போட்டாங்க பாத்தீங்களா, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். அது மட்டுமா, அம்மாவை அதாவது இந்த மாதிரிக்கு உள்ள கொண்டு அனுப்புறதுக்காக பத்து லட்ச ரூபா பணத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அம்மா உள்ள இருந்திருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது நீங்க தான் காப்பாத்துறீங்க. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இப்படிலாம் வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, ஆனா அம்மா எப்பதான் இவங்களை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா சந்திரா வந்து அப்படியே ரேவதி மேலேயும் கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நீயும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு என்னை எப்படிலாம் வந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து இது கூடி சீக்கிரமே நிறைவேறாது. உங்க ரெண்டு வரையும் கூடி சீக்கிரத்தில் நான் பிரிக்க தான் போறேன், ஆறு மாசம்லாம் தாங்காது, ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இவன் அந்த வீட்டை விட்டே நம்ம அனுப்பி விட்டு விட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அடுத்து தன்னுடைய திட்டத்தை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து ரோஹிணி வந்து வாமிட் பண்ற மாதிரிக்கு இருக்கவும் அப்போ உடனே வந்து மயில்வாகனம் வந்து ஐயோ என்ன ரோஹிணி கொஞ்ச நாள் வாமிட் வராம இருந்துச்சுது, இப்ப திரும்பவும் வாமிட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா பாக்குறாங்க, என்னது இவ திரும்பவும் வாமிட் பண்ணிட்டு இருக்கிறா, இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து உடனே குழப்பமடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா, கண்டுபிடிச்சிட்டாங்க அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.